இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மரில் சிகிச்சையில் இருந்த மேலும் 2 பேர் உயிரிழப்பு. கள்ளச்சாராய பலி 63ஆக உயர்வு. திருநங்கைகளுக்கு பாலியல் தொல்லை புகார். எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. விபத்தில் சிக்குவோரின் ஆல்கஹால் அளவை மதிப்பீடு செய்ய வேண்டும். மருத்துவமனைகளுக்கு சுகாதாரத்துறை உத்தரவு. புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணியாற்றக்கூடிய திருநங்கைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணியாற்றும் திருநங்கைகளிடம் அங்கு பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க முறையில் பாலியல் உள்நோக்கத்தோடு நடந்து கொண்டதாக புகார் எழுந்துள்ளது. இந்த புகார் மீது உரிய விசாரணை நடத்த கோரி சகோதரன் சமூக நல மேம்பாட்டு அமைப்பு சார்பில் புகார் அளித்தும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை கண்டித்து 200க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் காமராஜர் சிலையில் இருந்து சட்டமன்றம் நோக்கி பேரணியாக சென்றனர். அப்போது அரசுக்கு எதிராகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர்.
நோகடித்த கயவர்கள் மீது நடவடிக்கை. போராட்டம்.
புதுவை அரசே, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. மூன்றாம் பாலினத்திற்கு பாதுகாப்பு இல்லை, வெட்கக்கேடு. மீண்டும் கொடு, மீண்டும் கொடு, மூன்றாம் பாலினத்திற்கு திட்டத்தின் வேலையை திருப்பிக் கொடு. புதுச்சேரி அளித்த
கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 2 பேர் இன்று ஒரே நாளில் உயிரிழந்த நிலையில் பலி எண்ணிக்கை 63ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி உடல்நலம் பாதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 20 பேர் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 3 பேர் கொண்டு வந்த தினத்தன்றே சிகிச்சை அளிப்பதற்கு முன்பாகவே உயிரிழந்தனர். 6 பேர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சிகிச்சை முடிந்து குணமடைந்து வீடு திரும்பிய நிலையில் 11 பேருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று காலை ஏசுதாஸ் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் தற்போது ராமநாதன் என்பவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது ஜிப்மர் மருத்துவமனையில் 9 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஒரே நாளில் ஜிப்மர் மருத்துவமனையில் மட்டும் 2 பேர் உயிரிழந்த நிலையில் மொத்த பலி எண்ணிக்கை 63ஆக உயர்ந்துள்ளது.
புதுச்சேரியில் விபத்தில் சிக்குவோரின் ஆல்கஹால் அளவை மதிப்பீடு செய்ய அனைத்து மருத்துவர்களுக்கும் சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடு முழுவதும் வாகன விபத்துகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பெரும்பாலான விபத்துகளுக்கு மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதே காரணமாக உள்ளது. விபத்து தொடர்பான வழக்குகள் மற்றும் விபத்து காப்பீடுகள் தொடர்பான வழக்குகளில் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதற்கு ஏற்ப தீர்ப்புகள் வழங்கப்படுவதற்கும் அது தொடர்பான ஆவணங்கள் அவசியமாகிறது. இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தோர், இறந்தோர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படும் போது இரத்தத்தில் ஆல்கஹால் அளவு உள்ளதா எனவும் அதன் அளவை மதிப்பீடு செய்து குறிப்பிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவை பின்பற்றி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளும் ஆல்கஹால் அளவை குறிப்பிட வேண்டும் என புதுச்சேரி சுகாதாரத்துறை அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. மக்களிடையே போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் முக்கிய சாலைகளில் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். சர்வதேச போதை எதிர்ப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூன் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களால் அண்மை காலமாக பூரண மதுவிலக்கு வேண்டும் என்ற குரல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் ஓங்கி ஒலித்துக் கொண்டேதான் உள்ளது. தற்போது சிறார் முதல் பெரியோர்கள் வரை மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை அதிகம் பயன்படுத்துவதால் சாலை விபத்துகள், உடல் பாதிப்பு, மனநல பாதிப்புகள், குடும்ப பிரச்சனைகள், வேலையிழப்பு மற்றும் சமூக அந்தஸ்து குறைபாட்டால் பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே சர்வதேச போதை எதிர்ப்பு தினமான இன்று தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய சாலைகளின் வழியாக ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் ஒரு முறை தளர்வளித்து பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி சுகாதாரத்துறையில் கருணை அடிப்படையில் வழங்கப்படும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து வாரிசுதாரருக்கு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலசங்கத்தின் சார்பில் குடும்பத்துடன் ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் நடைபெற்றது. மாதா கோவில் எதிரே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேவிட் தலைமை தாங்க 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நாள் அனுசரிக்கப்படுவதையொட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌஹான் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் கேசவன் தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
ஒன்றிணை நண்பர்கள் மட்டுமின்றி நாமும் போதையிலிருந்து விடுபடுவோம் என்று.
புதுச்சேரியில் 100 ஆண்டு பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலய தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மழையில் நனைந்தபடியே தேரினை இழுத்து சென்றனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் அமைந்துள்ள 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலய பெருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி இன்று நடைபெற்றது. அதன்படி அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித அந்தோனியார் சொரூபத்திற்கு சிறப்பு திருப்பலி மற்றும் பூஜைகள் நிறைவேற்றப்பட்டு தேர்பவனியானது மிஷன் வீதி, காந்தி வீதி, செயின்ட் தெரேசா வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நிறைவடைந்தது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி புனித அந்தோனியாரை சிறப்பு வழிபாடு செய்தனர். மேலும் தேர்பவனி துவங்கிய சில மணி நேரத்தில் லேசான காற்றுடன் தொடர்ந்து மழை பெய்ததால் மழையையும் பொருட்படுத்தாமல் மக்கள் புனித அந்தோனியாரின் தேரை நனைந்தபடியே இழுத்து வந்தனர். திருமாவளவன், துரை ரவிக்குமார் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு நேற்று பதவியேற்றுக் கொண்டதை கொண்டாடும் விதமாக ஊசுடு தொகுதி விசிக சார்பில் 10 கண்ணு சேதராப்பட்டு பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிட்டு தலைவர் எழுச்சித் தமிழர் திருமாவளவன், பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்றதன் மூலம் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. எழுச்சித் தமிழர் திருமாவளவன், தோழர் துரை ரவிக்குமார் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டு நேற்று பதவியேற்றுக் கொண்டதை ஊசுடு சட்டமன்ற தொகுதி சார்பில் 1000 லட்டு வழங்கும் நிகழ்ச்சி பத்துக்கண்ணு மற்றும் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்வு தொகுதி செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன், தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் தமிழ்செல்வன், கதிர்வேல், ஓவியரணி, மாநில செயலாளர் மகிழ்வரசு, தொகுதி பொருளாளர் அருள், தொகுதி துணை செயலாளர் பாக்கியராஜ், கோவிந்தராஜ், தொகுதி செய்தி தொடர்பாளர் புரட்சி வளவன், இளங்கோ, லட்சியராஜ், கல்மேடுபேட் இளங்கோவன், அமுதகுமார், வெங்கடேசன், தூயவன், வலுவன்பேட் ரமேஷ், செல்வகுமார், இளையராஜா, அதியமான் மற்றும் கரசூர் கோபு உள்ளிட்ட திரளானோர் பங்கேற்று சிறப்பு செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்கள் பங்கேற்றனர். போதை விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கிய கோட்டக்குப்பம் துணை காவல் கண்காணிப்பாளர். உலக போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணியை கோட்டக்குப்பம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுனில் மற்றும் கோட்டக்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் சக்தி ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விழிப்புணர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு நகரின் முக்கிய சாலைகளின் வழியாக போதை விழிப்புணர்வு குறித்த வாசகங்களை கூறி பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருபுவனை தொகுதி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் புதிய ஆழ்துளை கிணறு மற்றும் நீர்த்தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் கலித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் புதிய ஆழ்துளை கிணறு மற்றும் நீர்த்தொட்டி அமைப்பதற்கு ரூபாய் 10,20,000 மதிப்பீடு செய்யப்பட்டு இதற்கான நிதி அரசு சிறப்பு கூறு நிதி மூலம் பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் பணிக்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் 2 செயற்பொறியாளர் சுப்புராயன், உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் கருணாகரன், பள்ளி முதல்வர் பாக்கியலட்சுமி, ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். சட்டவிரோத போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தினத்தையொட்டி ஆதிதிராவிடர் நலத்துறையில் இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக சர்வதேச நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழியை வாசிக்க கண்காணிப்பாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிலையில் முதுநிலை கணக்கு அதிகாரி ஸ்ரீதரன், கண்காணிப்பாளர் பழனி, வேல்முருகன், கதிரவன் மற்றும் நல அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியேற்றனர்.
உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் பள்ளியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் இயங்கி வரும் பாரதியார் மெட்ரிக் பள்ளியில் உலக போதை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம் மற்றும் பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பை முன்னிட்டு பொதுமக்களுக்கு போதைப்பொருள் குறித்த துண்டு பிரசுரங்கள் மற்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளியின் வளாகத்தில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழி வாசிக்க மாணவ மாணவியர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மரில் சிகிச்சையில் இருந்த மேலும் 2 பேர் உயிரிழப்பு. கள்ளச்சாராய பலி 63ஆக உயர்வு. திருநங்கைகளுக்கு பாலியல் தொல்லை புகார். எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திருநங்கைகள் சட்டமன்றம் நோக்கி பேரணி. விபத்தில் சிக்குவோரின் ஆல்கஹால் அளவை மதிப்பீடு செய்ய வேண்டும். மருத்துவமனைகளுக்கு சுகாதாரத்துறை உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.